நான் இப்ப இருக்கிறேன் கூரகல ஜெயலானி, தப்தர் ஜெயலானின்னு சொல்லப்படுது. இங்க என்னென்றால் இது கோவிட் டைமுக்கு முன்னாடி ஒன்றுமே இருக்கல்ல. ஏன்னா நான் அதை பத்தி பேசல, சின்ன வழியா இருந்துச்சு, அந்த வழி அங்க போற வழியா இருந்துச்சு. அதுக்கு பிற்பாடு இங்க என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, இது கோவிட் ஃபுல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துச்சு. அந்த டைம்ல எந்த அரசாங்கம் இருந்துச்சு, அந்த டைம்ல யார் இருந்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. எங்களோட உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கு அன்னைக்கும் முஸ்லிம் மந்திரிகள் அமைச்சர்கள் ஒன்றுமே அதான் பலன் இல்லாத பலன் இல்லாத ஜீவன்கள் மாதிரி நடந்து கொண்டாங்க. இப்ப இந்த வந்திருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல வந்த அரசாங்கத்திலும் இதே நிலைமை தான். முஸ்லீம்களை தான் எப்படியுமே அடுத்த எலெக்ஷனுக்கு துரும்பா வச்சு தான் வச்சு செய்வாங்க. அவ்வளவுதான் சொல்ல இருக்கு. மத்தது நீங்க என்ன வேணும்னா நினைச்சுக்கொள்ளுங்க, நல்லபடியா நினைங்க. இப்ப இது முன்னாடி ஒண்ணும் இருக்கல, இந்த கெட்டி இருக்கிறது அங்க போட்ரி வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் போச்சுன்னா அந்த போட்ரி வளர்ந்துரும். வளர்ந்த பிறகு ஒரு வரலாறு ஒன்று அவங்க சொல்லுவாங்க. நான் இந்த இனங்கள் மத்தியில நான் பிரச்சனை வர சொல்லல, நான் இங்க இதுக்கு முத வந்திருக்கும் போது இது ஒண்ணு இருக்கல்ல. அதுக்கு பிற்பாடு இங்க வந்து என்ன சொல்லுவாங்க அவங்க, இது வந்து ஐம்பது வருஷம் போகா நூறு வருஷம் போகான்னு சொல்லி அது வேற ஒரு கதை வந்து அடிப்பாங்க. எங்கட ஆட்களும் ஆமா இருக்கலாமே, நாங்க எல்லாம் வாழ போறது இல்லையே, நான் இன்னொரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் வாழும். நான் பேசுற மாதிரி எனக்கு நாளைக்கு வைப்பாங்களோ இன்னைக்கு வைப்பாங்களோ எனக்கே தெரியாது. அல்லாஹ் ஆலம். என்ன சேஃப்டிக்காகவும் துவா செய்யுங்க. என்ன உண்மையை பேசுற குரலை அடைக்க தான் பார்ப்பாங்க தவிர அது இன்னைக்கு மட்டும் இல்லை, அது சதா தசாப்தங்கள் கால அதாச்சும் சரித்திரத்தை நீங்க எடுத்து பார்த்தா யார் உண்மையை பேசுறாங்களோ அவங்கள, அதனால நாங்க பயப்பட தேவையில்ல. உண்மை ஹக்குக்கு பேசுறவங்க எப்பயுமே பயப்பட தேவையில்ல, அல்லாவுக்கு பயந்து இருக்கணும். நீங்க மந்திரிக்கோ மக்களுக்கோ அரசாங்கத்துக்கோ பயப்பட்டு நான் சொல்லல, அப்ப நீங்க வந்து வேற மாதிரி வேலை செய்யுங்க இல்ல. நாங்க எங்கட ஃப்ரேம்குள்ள, எங்கட இஸ்லாமிய ஃப்ரேம்குள்ளேயும் இந்த நாட்டு சட்டத்துக்குள்ளேயும் தான் நாங்க இருக்கிறோம். எப்பயுமே பாருங்க, அடி வாங்குறது முஸ்லீம்கள், பள்ளிகள் பூட்டி படுறது முஸ்லீம்கள், மத்ரஸா பூட்டி படுறது முஸ்லீம்கள். யாரோ எட்டு பேர் குண்டு வெடிச்சா எங்கட மகார பள்ளிவாசல் திறக்க விட்டுறாங்க இல்ல. ஏக்கல பள்ளிவாசல் ஒன்பது வருஷமா நான் அடிக்கடி சொல்றது, ஜும்மா நடந்த இடம் ஏக்கல இண்டஸ்ட்ரியல் ஜோன்ல, அதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. எவன் வந்து எங்களை விட்டு போனாலும் பரவாயில்ல. ஆனா எங்களோட வியாபாரிங்க பெரிய பெரிய வியாபாரிங்க, ஏரோப்ளேன் இருக்கு, ஹெலிகாப்டர் இருக்கு, மாஷால்லா. எங்களை உங்களை வித்து கூட ஒரு காசு அடிக்கலை. இப்ப என்னையும் வித்து உங்களோட இருக்கு வந்திருக்க மக்கள் எல்லாத்தையும் வித்து எடுத்தாலும் அந்த கார் எடுக்கிறது கார்கள் வச்சிருக்கிற இலங்கை உள்ள பொறுமதிசாலிங்க இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பர்க்கத் பண்ணி வைக்கணும். ஆனா அவங்களோட அறிவிலையும் பர்க்கத் பண்ணணும், அவங்களோட அந்த தெம்புலையும் அல்லா தாலா பர்க்கத் பண்ணணும். இப்ப இது ஒண்ணுமே இல்லை. நான் இங்க சொல்ல வரேன், இந்த கூரகலையில இந்த பேரை சைத்தியங்களோ ஏதோ ஏதோ வந்தது எங்கட வீக்னஸ்னால. இதை ஏன் வைங்க. இதே வடக்கு கிழக்குல இருக்கிற தமிழ் சகோதரன் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நாங்க விட்டு கொடுத்து பழகிட்டோம். நல்லா காப்பாற்றணும். வீட்டுக்கு வந்து வேற ஏதாச்சும் கேட்டாங்கன்னா விட்டு கொடுக்க வானம், அந்த தன்மானத்தோட வாழுங்க. இல்லாட்டி குழி ஒன்று தேடி நீங்க புதைச்சிருங்க, கிணறு பாய்ங்க. நீங்கள் இதுகள் சொல்லி நீங்கள் எல்லாம் பார்த்து நடந்து கொள்ளணும். இந்த உரிமைகள் நாளைக்கு அவங்க ஏதாச்சும் சொன்னாங்கன்னா இது ஐம்பது வருஷம் பழசு, அவன் செஞ்சிருக்காங்க, நல்லா அழகா செஞ்சிருக்கிறாங்க. இதுதான் சொல்றேன், எங்கட உரிமை நாங்க சொல்லல. நாங்க வந்து பிரிவாதப்படுத்தி வடக்கு கிழக்குல ஒரு காலத்துல முப்பது வருஷம் இந்த யுத்தத்து மாதிரி ஆயுதங்கள் தூக்கி அப்படி எல்லாம் நாங்க செய்யற ஆட்கள் அல்ல. ஆனா எங்கட உரிமைக்காக நாங்க பேசலாட்டி எங்கட பிள்ளை எங்கட பிள்ளைகள பிள்ளைகளும் அடிமை வாழ்க்கை தான். அம்மா பெரும்பான்மை இலங்கை பௌத்த நாடா இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா கான்ஸ்டிடியூஷனலி எல்லாருக்கும் சம உரிமைகள் இருக்கிறபடி நீங்க அவங்களுக்கு பெரிய உரிமை இருக்கு, பெரும்பான்மைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப முனீர் முலஃபர ரிலீஜியஸ் அண்ட் டெபியூட்டி மினிஸ்டர் பிரதி அமைச்சருக்கு ஒன்றும் குடுங்கலாம், இதை ஏன் வச்சிருங்க. அது வேற இந்த அரசாங்கத்திலயா, இந்த அரசாங்கத்துல ஜனாதிபதிக்கு ஒன்றும் புடுங்க இயலாது. இது வந்து பத்திரமுல்லையில இருக்கிற பெலவத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஒன்றால தான் நடக்கிற விஷயங்கள் தான் இங்க பேசிப்படுது. ஸோ அதனால பிரதி அமைச்சர் எங்கட ஒன்று இருக்கிறாரு, கவர்னர் எங்கட இருக்கிறாங்க, மேல் மாகாண கவர்னர் மாஷால்லா நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். ஆனா ஒன்றும் செய்யல. நான் என்ன வேடிக்கை கோரிக்கை வைக்கிறேன், பள்ளி வாசல்கள் தொடங்க, மத்ரஸாக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் இருங்க. ஆமா, எனக்கு ஒருத்தர் பாதுகாப்பு துறையில ஒருத்தர் கால் பண்ணி கேட்டாரு, பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு மத்ரஸா நடக்கலுமா, இல்லாட்டி போனா ரிலீஜியஸ் பள்ளிவாசல்கள்? நான் சொன்னேன் அப்படி நடக்கல, அது அப்படி ரூல் ஒன்று இல்லையே. இந்த முஸ்லீம் கல்ச்சரல் அஃபேர்ஸ் திணைக்களம் இருக்குதானே, முஸ்லீம் திணைக்களம், அதுலேயும் இருக்கிறாங்க ரொம்ப பேர். இந்த முதுவெலும்பு வீக், இரும்பு கம்பி போட்டோ தெரியாது, எப்படித்தான் நடக்கிறாங்களோ அல்லாஹுவால. அப்ப அவர் கேட்டாரு, இப்படி எல்லாம் நடக்குது, இருக்கு நடக்கிற இடம் தெரியுமான்னு சொன்னா, நான் சொன்னேன் அப்படியெல்லாம் எங்கட ஆட்கள் செய்யறது இல்லை, அப்படி இருந்தா நீங்க பாதுகாப்புத்துறை ஆட்கள் நீங்க தேடுங்க. அதுக்கப்புறம் ராத்திரி பதினோரு மணிக்கு அவருக்கு ஒரு வாய்ஸ் கட் ஒன்று வச்சேன். அவர் பெரும்பான்மை சேர்ந்த சாவந்தர். நான் சொன்னேன், நீங்க சொன்னீங்க தானே பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷன்ல மத்ரசாலாம் நடக்கிறாங்க. மத்ரசாலாம் என்ன இல்ல, யூத நாடு, கள்ள நாடு, இஸ்ரேல் நாடு, தீவிர நாடு, சபாட் ஹவுசஸ் வெலிகம, அதுக்கப்புறம் பொத்துவில், அருகம்பே, கோல்பிட்டி, தெஹிவல, அங்க பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பேர்ல அவங்களோட மதஸ்தானங்கள் நடக்குது. அதை கொஞ்சம் பாருங்கப்பான்னு சொன்னோடனே இன்னும் வரக்காட்டி பதில் வந்தில்லை. ஸோ இதைத்தான் எனக்கு சொல்ல விருப்பப்பட்டுச்சு. உங்களுக்கு கோல வாழ்க்கை பிடிக்கும்னாலும் ஷிராஸ் யூனுஸுக்கு எல்லாருக்கும் இல்லை, பெரும்பான்மை எங்கடையும் ஆட்கள் இருக்கிறாங்க, கோல வாழ்க்கை இல்லை, அடிமை நாங்க அல்லா ரசூலுக்கு தான். அதுதான் அம்மா தாடி இல்லை இவனுக்கு, நான் தாடி எப்போ வைப்பனோ என்ன நீயத்தை எப்போ இருக்கோ அது நான் பார்த்துக்கொள்றேன். என்ன கபருக்கு நீங்க வர மாட்டீங்களே, உங்களோட கபருக்கு நான் வரமாட்டேன். ஆனா நான் பேசுற அளவுக்கு தெம்பு உங்களுக்கு இருந்தா நீங்க பேசுங்க, பிரச்சனை இல்லை தானே. ஸோ இதனால நான் சொல்றேன், இந்த மாதிரி வேலைகள்ல எங்கட உரிமைகளுக்கு நாங்க குரல் கொடுக்கலாட்டி எங்கட இந்த சிறுவர்கள் அடிமை வாழ்க்கை ஆகக்கூடாது, அல்லா தாலா வைக்க கூடாது. அதான் அவருக்கு சொன்னேனே, சபாட் ஹவுசஸ் இருக்கு, இஸ்ரேல்காரங்க இப்ப எம்பசி திறக்கிறாங்க. முதல்ல கவுன்சிலேட் இருந்துச்சு, ஸோ இந்த அரசாங்கம் எங்கட முஸ்லிம் மக்கள் தொண்ணூறு வீதம் கொண்டாந்த இந்த ஜேவிபி என்பிபி அரசாங்கம் பழைய எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது எழுபத்தொன்னுல அவங்க என்ன செஞ்சாங்கன்னு அதே பழக்கங்கள் தான் இருக்க போகுது. வேட்டையாடுறது விடுமா நரி, பன்னி பீ தின்றதை விடுமா, அவ்வளோதான் சொல்லுவேன். யார் பண்ணி யார் வேட்டையாடுற சிங்கம்னு சொல்லி நீங்களும் தீர்மானிங்க. ஆனால் ஷிராஸ் யூனுஸ் கோலேன்னு இல்லை, கோல வாழ்க்கை ஷிராஸ் யூனுஸ்க்கு பிடிக்காது. துவா செஞ்சு கொள்ளுங்க. எங்களோட மக்கள் நாங்கள் எல்லாம் சகஜீவனோட சங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்கள். ஸோ எங்களோட உலமா சபைக்கும் பெரிய பொறுப்பு ஒன்று இருக்குது. நான் எப்பயுமே சொல்லி கொண்டு வரது இருபத்தி மூணு வருஷம் இல்லை, நீங்கள் நாற்பத்தாறு வருஷம் இருங்க, ப்ராப்ளம் இல்லை. ஆனால் எங்களோட உரிமைகளுக்காக குரல் கொடுங்க. இதே குரல் கொடுக்காம வேற ரெண்டாவது ஜனத்தொகை தான் முஸ்லீம்கள், இதை யாவும் வச்சிருங்க. இருபத்தி நாலு வீதம் இருக்கிறாங்க, ஒன்பது தசம் எட்டு இல்லைப்பா. நாங்க ஒவ்வொரு பள்ளிவாசல் மஹல்லா இருக்கு தானே, ரொம்ப சிம்பிள். அவங்க ஒரு கிழமை ரெண்டு கிழமையில எத்தனை ஜனத்தொகை இருக்குன்னு சொல்லி இலங்கையில அவங்களுக்கு தேடக்கொள்ளலாம். எப்படின்னு சொன்னா ஒரு மஹல்லால எத்தனை குடும்பங்கள் இருக்கிறாங்க, எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க, எத்தனை விதவை பெண்கள் இருக்கிறாங்க, எத்தனை கல்யாணம் முடிக்காதவங்க இருக்கிறாங்க, எத்தனை டிவோர்ஸ் பண்ண ஆட்கள் இருக்கிறாங்க, திக்கா சாதம் செஞ்சவங்க, அவங்கள்ட்ட எல்லாம் டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுப்போம். ஏன் அரசாங்கம் சொல்லி நாங்கள் வேஸ்ட் பண்ணணும்? நாங்கள் இந்த நாட்டுடைய பிரஜைகள் தானே. ஸோ அப்படி செஞ்சு இன்ஷால்லா நீயத்தை வச்சுக்கொள்வோமா?
இன்ஷா அல்லாஹ்.
இருபத்தி நாலு முப்பத்தஞ்சு லட்சம் நாங்கள் இருக்கணும், இருபத்தி நாலு வீதம் இருக்கிறோம். இதே யாவும் சொல்லி நான் விடை பெறுறேன். குரகல தப்தர் ஜெயலானி எங்கட ஒரு காலத்துல இருந்து சொல்லப்பட்ட ஒரு நல்ல ஒரு இடம். அது பெரும்பான்மை சகோதரர்கள் இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு ஐயர் ஒருத்தர் வந்து சொன்னாலும் ரெண்டாயிரம் வருஷம் முதல் இங்க ஒரு கோவில் இருந்துச்சு சொல்லி யாரும் பிரச்சனை இல்லைப்பா, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எங்களோட உரிமைகளை நாங்க விட்டு கொடுக்க கூடாது. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம்.